கதிரமங்கலம் ஊராட்சி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜெய்புரம் சாலை இது இது ஒரு நெடுஞ்சாலை. இதில் பாருங்கள், சாலையோரம் மக்கள் குப்பைகளை கொட்டியுள்ளார்கள். இது போன்று கொட்டாதீர்கள். சாலையோரம் கொட்டி கால்வாய்களில் கொட்டி எரிக்காதீர்கள். இதனால் காற்று மாசுபடுவது, நிலத்தடி நீர் மாசுபடுவது. நம் ஊராட்சியை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். நம் கிராமத்தின் வளர்ச்சி நம் கையில் உள்ளது மக்களே. இது போன்று சாலைகளிலும் கால்வாய்களிலும் குப்பைகளை கொட்டுவதோ எரிப்பதோ அது இயற்கைக்கு தீங்கு விளைவிப்பது. நம் வீட்டை எவ்வாறு சுத்தமாக வைத்துக் கொள்கிறோம், அதுபோல நம் ஊரையும் சுத்தமாக வைத்துக் கொள்வோம். தூய்மை பணியாளர்களும் முறைப்படி மக்கும் குப்பை மக்காத குப்பையை பிரித்து கொடுங்கள். ஆங்காங்கே நிலங்களிலோ இது சாலை ஓரங்களிலோ கால்வாய்களிலோ குப்பைகளை கொட்டி செல்லாதீர்கள். நம் கிராமத்தின் பாதுகாப்பு நமது பாதுகாப்பு. நம்முடைய கடமைகளும் பொறுப்புகளும் உண்டு. ஆங்காங்கே குப்பைகளை கொட்டி செல்லாதீர்கள். அதே சமயத்தில் சாலை இருபுறமும் வந்து நடைபாதையை சுத்தம் செய்துள்ளார்கள். இன்னும் இந்த டோசர் என்ற இயந்திரத்தை வைத்து சமன் செய்தால் புற்கள், முட்செடிகள், கற்கள் அனைத்தையும் நீக்கி சமன் செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும். ஆனால் நன்றாக செய்துள்ளார்கள். பாருங்கள், சாலை ஓரங்களில் அந்த புற்செடிகள் முட்செடிகள் அனைத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்க அகற்றியுள்ளார்கள். நன்றாக உள்ளது. டோசர் இயந்திரத்தில் இன்னும் சமன் செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும். இதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறை செய்ய வேண்டியது. பாருங்கள், இங்கு எங்கு பார்த்தாலும் குப்பைகள் சாலை ஓரங்களில். இதை பார்க்கும்போது தூய்மை பணியாளர்கள் இந்த பகுதிகளுக்கு சரியாக வரவில்லை என்று தோன்றுகிறது. வரவில்லை என்றால் உண்மை நிலை அறிந்து கொள்ள நீங்கள் ஊராட்சி அலுவலர் அவரிடம் சென்று உங்கள் பகுதிக்கு வரும் நாட்களை தெரிந்து கொண்டு அந்த நாளில் வரவில்லை என்றால் தொலைபேசியில் தகவல் கொடுங்கள். வரும் நபர்களின் தொலைபேசி எண்களை வாங்கி கொள்ளுங்கள். குப்பைகளை இது போல கொட்டி எரிப்பது காற்று மாசு, நீர் மாசு, நிலத்தடி நீர், மண் மாசு எல்லாமே தீங்கு விளைவிக்கக்கூடியது. அனைவரும் உணர்வோம், ஒற்றுமையோடு செயல்படுவோம். இருபுறமும் அந்த புற்களை நீக்கியுள்ளது மனதிற்கு மிகவும் திருப்தியாக சந்தோஷமாக உள்ளது. பாதுகாப்பான பயணத்திற்கு இதை சுத்தம் செய்துள்ளார்கள். இந்த பணியில் ஈடுபட்ட அலுவலர்கள், பணியாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இருபுறமும் எவ்வாறு இங்கே எல்லாம் வெறும் புற்களாக இருந்தது. இங்கே ஒரு கல்வெட்டு உள்ளது, அங்கே விபத்து அபாயத்தில் இருந்தது. இப்போது இதெல்லாம் புற்களை நீக்கியுள்ளதால் இப்போது யாரும் தவறி உள்ளே உள்ளே விழுந்து விபத்து ஏற்பட வாய்ப்பு குறைவு. அதே சமயத்தில் இந்த இடத்துல எச்சரிக்கை பலகை அப்படி என்ற ஒரு பாதுகாப்பு சுவர் கட்டினால் நன்றாக இருக்கும். இங்கே கூட குப்பைகள் கொட்டியுள்ளார்கள் பாருங்களேன். இப்போது இதில் நீர், மழை நீர் வரும்போது இங்கே எல்லாம் குப்பைகளை கொட்டினால் எல்லாம் பாருங்கள், குப்பையை கொட்டுவதால் நீர் நிரம்பிவிடும், வெளியே செல்ல முடியாது, நீர்வழி பாதைகள் அடைபடுகிறது.
நீர் மாசுபடுகிறது, மண் மாசுபடுகிறது. இதையெல்லாம் செய்யக்கூடாது. அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுங்கள். தூய்மை பணியாளர் வரவில்லை என்றால் உங்கள் பகுதிக்கு எப்போது வருவார்கள் என்று ஊராட்சி அலுவலகம் ஊராட்சி அலுவலர் அவர்களும் நேரடி நேரடியாக சென்று அந்த விவரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பகுதிக்கு வரும் நாட்கள், தொலைபேசி எண்கள், விவரங்களை பெற்று நீங்கள் வரவில்லை என்றால் தொலைபேசியில் அழைத்து அவர்களிடம் பிரித்து கொடுங்கள் குப்பைகளை, மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று. இந்த காணொலியை கதிரமங்கலம் ஊராட்சி மக்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஊர் மக்கள் அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம் கதிரமங்கலம் ஊராட்சி குழுவில் அனைவரும் இணைந்து ஒற்றுமையாக நம் ஊராட்சி வளர்ச்சியில் பங்கு கொள்வோம். ஒற்றுமையாக நம் ஊராட்சியின் வளர்ச்சி நமது வளர்ச்சி மக்களே, நமது வளர்ச்சி நாட்டின் வளர்ச்சி மக்களே. நன்றி.